செல்வராஜ் சார்.
காட்டு, உன் மூஞ்ச காட்டு, பரவாயில்ல.
தப்பு செய்யல சார்.
பாருங்க, நான் ட்ரெயினில் வந்துட்டு இருந்தேன், அவங்க உட்காந்துருந்தேன். ப்ரோக்ராம் பட்டிமன்றம் போயிட்டு இருக்கேன், அங்கே உட்காந்துருந்தேன். இந்த ஆள் இங்கே உட்காந்துருந்தவர் அங்கே வந்து உட்காந்துட்டு பார்த்து ஒரு மாதிரி தப்பாக இது பண்ணிட்டு பேண்ட்டு ஜிப்பு ஓப்பன் பண்ணுறாரு. இப்போ அந்த சாரை கூப்பிட்டு தான் இவங்கள்ட்ட தான் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி பண்ணுறாங்க. ஸோ வந்துட்டு உடனே நீங்கள் யார் பார்த்தாலும் சரி உடனே ஆக்ஷன் எடுங்க. எப்படிலாம் உள்ளவங்களாம் ட்ரெயினில் பிஹேவ் பண்ணால் வந்தாக்கா எப்படி தான் லேடிஸ் வந்துட்டு ஃப்ரீயாக நாங்கள் எப்படி தான் ட்ராவல் பண்ணுறது? இவர் வந்து இப்போ வடலூரில் ஏறினார் train. இங்க பாருங்க, நான் இப்போ ட்ரெயினில் வந்துட்டு இருந்தேன்.
சார், நான் தப்பு பண்ணல சாமி.
இந்த ஆள் நான் இங்கே உட்காந்துருக்கேன், எனக்கு ஆப்போசிட்டில் வந்து உட்காந்துக்கிட்டு ஒரு மாதிரி தப்பாக பார்த்தது இல்லாமல் பேண்ட்டு ஜிப்பை கழட்டி ஒரு மாதிரி தப்பாக இது பண்ணுறான்.
புள்ளைய கூப்பிட போனேன் சாமி. நான் தப்பு பண்ணல சாமி. டிக்கெட் வாங்கினேன்.
இப்போ சார் வந்து இப்போ வந்து பிடிச்சி வச்சிருக்காங்க.
நான் தப்பு பண்ணல சாமி, நான் தப்பு பண்ணல, நான் தப்பு பண்ணல.
நான் அதனால train இதை பிடிச்சி நான் வந்து செயின் பிடிச்சி நான் இழுத்துட்டேன். train நிறுத்தியிருக்காங்க. ஏன் இப்படி இந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் தயவு பண்ணி சும்மா விடாதீங்க. தயவு
நான் தப்பு பண்ணல சாமி.
தயவு பண்ணி சும்மா விடாதீங்க. ட்ரெயினில் வந்துட்டு சுத்தமாக வந்து லேடிஸ் போகிறதுக்கு சுத்தமாக வந்து ஒரு இதே பாதுகாப்பே இல்லாமல் போய்கிட்டு இருக்கு.
சார், நான் தப்பு பண்ணல சார். நான் தப்பு பண்ணல சார்.
கேட்டாக்கா புள்ளைய வந்து காலேஜ் அழைக்க போகிறோம், ஃபுல்லாக ட்ரிங்க் பண்ணியிருக்கான். ஃபுல்லாக ட்ரிங்க் பண்ணிட்டு அடுத்த வீட்டு போனால் தான் இவன் வந்து கேவலமாக பார்ப்பானா இவன்லாம்.
சாமி, நான் தப்பு பண்ணல சாமி. நான் உங்க காலேஜில் கூட்டு வந்தேன் sir.
Guard van. Take him in guard van. Take him in guard van.
வரேன் சார்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.